அடுத்து வரும் இரண்டு மாதங்கள் மிக முக்கியமான மாதங்கள். கோவையில் அமைச்சர் உதயநிதி பேச்சு. kovai மாநகராட்சி மற்றும் புதியதாக இணைக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு ரூபாய் எழுநூற்று எண்பது கோடி மதிப்பீட்டில் குடிநீர் அபிவிருத்தி திட்டப் பணிகளை அமைச்சர் உதயநிதி கோவையில் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் கே என் நேரு, முத்துசாமி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் மேடையில்
ஆனா தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டா சென்னை மட்டும் வளரவில்லை. இங்க நம்முடைய coimbatore, Madurai, Trichy, Salem அப்படின்னு அனைத்து நகரங்களும் வளர்ந்திருக்கிறது. கோயம்புத்தூர்னா coimbatore மட்டும் வளரல, அதை சுற்றி இருக்கக்கூடிய ஈரோடு, tiruppur, Namakkal போன்ற ஊர்களும் வளர்ச்சியை பெற்றிருக்கின்றன. வளர்ச்சி என்று சொன்னால் தொழில் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, சுகாதார வளர்ச்சி, நகர உட்கட்டமைப்பு வசதி என்று அனைத்து தளங்களிலும் வளர்ச்சி அடைந்திருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு. ஆனா மற்ற மாநிலத்தோடு நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கும். இது போன்ற ஒரு பரவலான வளர்ச்சியை மற்ற மாநிலங்களால் உங்களால் பார்க்க முடியாது. அர்பன் டெவலப்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற நகர வளர்ச்சியில் மட்டும் நம்முடைய திராவிட மாடல் அரசு செய்திருக்கின்ற சாதனைகளை உங்களுக்கு எடுத்து சொன்னேன். அதே போல கிராமப்புறங்கள்ல ஏராளமான சாதனைகளையும் செஞ்சிருக்கிறோம். எல்லா துறைகளிலும் தமிழ்நாடு சிறந்து விளங்குகின்றது. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு ஒரு மாடல் அரசாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மாடலை பின்பற்றினால் மற்ற மாநிலங்களும் வளர்ச்சியை அடைய முடியும் என்று பொருளாதார அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அந்த மாடலை தான் நாம பெருமையாக திராவிட மாடல் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் நம்முடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவுடைய நம்பர் ஒன் முதலமைச்சர் என்ற அந்த பெருமையை பெற்றுக் கொண்டிருக்கிறார். பல்வேறு திட்டங்கள், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம், காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம் என நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்படுத்துகின்ற ஒவ்வொரு திட்டமும் இந்தியாவை வழிநடத்திக் கொண்டிருக்கிறது. காலை உணவு திட்டம், முதல்வர் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், நம்முடைய திட்டத்தை பார்க்கறதுக்காக பிற மாநிலங்களிலிருந்து வந்து, தெலுங்கானாலிருந்து வந்து இந்த திட்டத்தை பார்த்து இதை எப்படி இவ்வளவு சிறப்பாக செயல்படுத்துறீங்கன்னு பார்த்துட்டு இப்ப மற்ற மாநிலங்கள்ல நம்ம திட்டங்களை அங்க விரிவுபடுத்துறாங்க. இதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. அந்த வகையில் தான் இன்றைக்கு கோவையில ரூபாய் ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பது கோடி மதிப்பில் பல்வேறு துறையின் சார்பாக நிறைவேற்றப்பட்டுள்ள இந்த திட்ட பணிகளை இன்றைக்கு துவங்கி வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய அரசு, தமிழ்நாடு அரசு கடுமையான ஒரு நிதிநிலையை எதிர்கொண்டாலும் இவ்வளவு ஆயிரம் கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றி வருகின்றோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா கடந்த அஞ்சு வருஷத்தில் மட்டும் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கக்கூடிய, கட்டியிருக்கக்கூடிய, செலுத்திருக்கக்கூடிய வரி கடந்த அஞ்சு வருஷத்துல ஒன்றிய அரசுக்கு நாம ஆறு லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறோம், வரியா கட்டியிருக்கிறோம் ஆறு லட்சம் கோடி. ஆனா ஒன்றிய அரசு திருப்பி நமக்கு எவ்வளவு தராங்க தமிழ்நாடு அரசுக்கு? வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி. ஆனா மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கூடுதலா கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் நீங்க ஒரு ரூபா ஒன்றிய அரசுக்கு வரியா கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி தர்றது வெறும் இருபத்தி ஒன்பது காசு. இருந்தாலும் இந்த கடும் நிதி நிதி நெருக்கடிக்கு நடுவில் நம்முடைய கழக அரசு இந்த திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றது. எனவே இதை உணர்ந்து பொதுமக்களாகிய நீங்கள் இந்த திட்டங்களுடைய பயனாளிகள் மட்டும் கிடையாது, இந்த திட்டங்களுடைய பங்கேற்பாளர்கள் என்றுதான் இந்த அரசு உங்களை பார்க்கின்றது. இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன், கோவை மக்கள்கிட்ட அடுத்த இரண்டு மாதம் மிக மிக முக்கியமான காலம். நான் இதற்கு மேல சொல்ல விரும்பல, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் தான் சென்ற முறை சின்ன சின்ன தவறுகள் நடந்திருந்தாலும் அதையெல்லாம் நான் திருத்திக் கொண்டு அதை சரி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். எனவே நீங்கள் தான் இந்த அரசினுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸ், நீங்க தான் இந்த அரசினுடைய தூதுவர்கள், நீங்க தான் நம்முடைய முதலமைச்சருடைய முகம். அவருடைய முகமாக இருந்து இந்த திட்டங்களை எல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சென்று வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த நம்முடைய அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களுக்கும், அண்ணன் முத்துசாமி அவர்களுக்கும், அனைத்து அரசு அலுவலர்களுக்கும், வந்திருந்த அத்தனை தாய்மார்கள் அத்தனை பேருக்கும், மகளிர் சுய உதவிக் குழுவை சேர்ந்த அருமை சகோதரிகள் அத்தனை பேருக்கும், கழக மூத்த முன்னோடிகள் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.